நடிகர் சரத்குமாரோட பொண்ணு அப்படின்ற அடையாளத்தோட நடிகர் சிம்புவோட போடா போடி திரைப்படம் மூலமாக கதாநாயகி அறிமுகமானவங்க தான் நடிகை வரலட்சுமி. இதுக்கு முன்னாடியே பாய்ஸ், காதல் போன்ற படங்களில் வரலட்சுமி நடிக்கிறதா இருந்திருக்கு. ஆனால் நடிகர் சரத்குமார் சம்மதம் தெரிவிக்காத காரணத்தினால அந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க கதாநாயகியா மட்டும் இல்லாமல் வில்லியாவும் சில குணச்சித்திர வேடங்களில் கூட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாரி 2, சண்டைக்கோழி 2, விக்ரம் வேதா, சர்கார் போன்ற படங்களில் இவங்களோட நடிப்பு ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமாக பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில் திடீர்னு வெயிட் லாஸ் பண்ணி ஆளே மாறிட்டாங்கன்னு தான் சொல்லணும். பயங்கர பிஸியாக படம் பண்ணிக்கிட்டு இருந்த வரலட்சுமி திடீர்னு ஒரு நாள் நிச்சயதார்த்த புகைப்படங்களை பகிர்ந்து ரசிகர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருந்தாங்க. இப்போ வரலட்சுமிக்கு 39 வயதாகுது. இவங்க நிக்கோல் அப்படின்ற மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் தான் திருமணம் செய்ய போறாங்க. இவங்க ஏற்கனவே கவிதான்றவங்களை திருமணம் செஞ்சு இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. சில காரணங்களால வரலட்சுமிக்கு அவங்களுக்கும் விவாகரத்தும் நடந்திருக்கு. இப்போ வரப்போற ஜூலை 2 அன்னைக்கு தாய்லாந்துல இவங்களுக்கு திருமணம் நடக்க போகிறதா தகவல் வெளிவந்திருக்கு. இந்த நிலையில தொழிலதிபர் நிக்கோலோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 85 கோடி வரை இருக்கும் அப்படின்னு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு.